வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மகேந்திரா பொலுரோ, மகேந்திரா மேக்சிமோ, டாடா சூப்பர் ஏசி என்பன யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் ஒரு குறைந்த விலையில தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த வாகனங்கள் பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது ஒரு கருப்பு கலர் DAH 3998. இது வந்து 2020 இறக்குமதி செய்யப்பட்டு 2020 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. 2020 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் பொலிரோ தான். ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பொடி வளங்களோட குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின பொலிரோ தான் இந்த பொலிரோ. பாருங்க, Bolero Max back, power steering, tyre வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் டயர், MRF tyre இருக்குது. இந்தியன் டயர்கள், ஒரிஜினல் டயர்கள் இருக்குது. ஒரு அரை கண்டிஷனில் இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஆனது. ஒரிஜினல் பொடி வளங்கள், ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் பாவிச்ச பொலிரோ தான். பாருங்க, உங்களுக்கு இந்த போனட்டுகள், இந்த முன்பக்கங்களை பார்க்க தெரியும் எப்படி நிற்கின்றதை. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். ஒரிஜினலாக 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாருங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர். அந்த பொழுத்தின் எல்லாம் உரிக்காமலே இருக்குது அந்த ஸ்டிக்கர்கள். அதால் அந்த வடிவ கிளியராக தெரியுது இல்லை. 25,000 ஓடி இருக்கு. பாருங்க, உள்பங்குகளை நீட்டாக இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. தேவையானவர்கள் இல்லை. பார்க்க உங்களுக்கு தெரியும். உள்பக்கங்கள், இந்த சைட் பொழுத்தின்கள், கதவுக்கு வர எல்லாம் கிளிக்காமலே இருக்குது. ஒரிஜினல் சீட்டெல்லாம் ஒரிஜினலாக வந்தபடியே இருக்குது. கவர் ஒன்றும் அடிக்கலை. சைட் கதவுல பாருங்க, எல்லாம் நீட்டாகவே இருக்குது. நீட்டான பராமரிப்பில் ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற பொலிரோ தான் இது. இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க, பேட்டரியெல்லாம் புது பேட்டரி தான் இருக்குது. பேட்டரிகள், இன்ஜின்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. பாருங்க, நீட்டாக காட்டும். நீங்கள் எங்கே இருந்தனாலும் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனென்றால் தூரம் இருந்து வார நீங்கள் நாங்கள் அந்த ஃப்ரேம்களை எல்லாம் கண்டிப்பாக பார்க்குறோம். அந்த சைட் ஃப்ரேம்களை பாருங்க. அந்த போனட் ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஆனது. ஒரிஜினல் பேஸ்ட்டுகள், ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது பாருங்க. இன்ஜினை பாருங்க, இன்ஜின் நீட்டாக இருக்குது. ஒரு ஆயில் கசிவு, ஒரு டீசல் கசிவு இருக்காது. ஒரிஜினலாக வர கம்பெனி இன்ஜினுக்கு அப்படித்தான் இருக்குது. இந்த கம்பெனி ஸ்டிக்கர்களோடய இருக்குது. ஏனென்றால் 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அது ஃபர்ஸ்ட் ஓனரில் உள்ளூரில் ஓடின பொலிரோ தான் இது. பின்னுக்கு கூட அடித்த பதிவும் இருக்குது. கூட்டோடு தான் இருக்குது. பேட்டரிக்கு புரண்டி இருக்கு அண்ணா.
இது கொம்பனி.
கொம்பனி பேட்டரி தான். கொம்பனி பேட்டரின்னா உங்களுக்கு தெரியும், 2000 ஆண்டு இன்றைக்கு வந்து 5 வருஷம் புரண்டி இருக்காது. ஒரிஜினல் பேட்டரியே இருக்குது, கொம்பனி பேட்டரி.
இது வந்து பின்னுக்கு கூடு அடிச்சிருக்கு. இது இந்த பதிவும் இருக்குது, கூடு அடித்த பதிவும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஏதாவது கொம்பனிகள், பிஸ்கட் கொம்பனிகள் கடைகளுக்கு ஓடக்கூடியதாக இருக்கும். ஓப்பனாகவும் ஓடலாம், கூட்டோடையும் ஓடக்கூடியதாக இருக்கும். பின்னுக்கும் பார்ப்போம். பாருங்க, உள்வளங்களை க்ளீனாக இருக்குது. அதாவது எப்படி ஷோரூமில் வருமோ அப்படி இருக்குது. உள்ளுக்கெல்லாம் ஒரு கரல் இல்லை, இது இல்லை, ஒரிஜினல் தட்டா அப்படியே இருக்குது. ஒரு பெயிண்டிங் ஒன்றும் அடிக்கலை, ரீபெயிண்ட் ஒன்றும் அடிக்கலை. சில பேர் கூட உள்ளுகளுக்கு கண்ட கண்டதை மேற்றி இதாக இருந்திருக்கும். ஆனால் இது வந்து நீட்டாக தான் இருக்குது. பாருங்க, எல்லாம் அந்த இதெல்லாம் போட்டு தான் ஏற்றி இருக்கணும். லெதர் எல்லாம் போட்டு, என்னென்னா அவ்வளோ பராமரிப்பில் நின்று இருக்கு. எக்ஸாவில் வந்து புதுசாக இருக்குது. கம்பெனி எக்ஸாவில் அப்படியே புதுசாக இருக்குது பாருங்க. மஹிந்திரா பொலிரோ ஃபர்ஸ்ட் ஓனர். இந்த கூடெல்லாம் நீட்டாக இருக்குது, புதுசாக அடித்த மாதிரியே இருக்குது. இந்த பொலிரோக்கு 15 லட்சம் முற்பணம் இருந்தால் மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம். லீசிங் வந்து 32 லட்சம் மட்டும் போடலாம். சில பேருக்கு முற்பணத்துடைய வாகனம் எடுக்க வேண்டும் என்று இருக்கிறார்களுக்கு 15 லட்சம் ரூபாயோட நீங்கள் இந்த கடைக்கு வந்தால் நான் இந்த ஓனர்கிட்ட டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். முற்பணம் 15 லட்சம் ரூபாய் இருந்தால் இந்த மஹிந்திரா பொலிரோவை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த பொலிரோவுக்கு ஓனர் சொல்கிற ஃபுல் பேமெண்ட் வந்து 46,50,000 ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு குறிப்பிட்ட தொகை தான் இருக்குன்னா 15 லட்சம் ரூபாயோட நீங்கள் வந்தால் இது வந்து மீதி லீசிங் வசதி இங்கேயே செய்யக்கூடியதாக இருக்கும். இது வந்து யாழ்ப்பாணம் கொக்குவில்ல இருக்கிற ஒரு பொலிரோ கடை தான். மற்ற இன்னும் ஒரு சூப்பர் ஏசி ஒன்று இருக்குது டாட்டா, அதையும் பார்ப்போம். இது ஒரு டாட்டா சூப்பர் ஏசி. இதுவும் ஒரு கூட அடித்த மாடல்லாம் கூடுதலாக கடை தேவைகளுக்கு, பிஸ்கட் கம்பெனி கடை தேவை, சொந்த தேவைகளுக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இது எத்தனையாம் ஆண்டு? 2016. 2016ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டதும் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதும் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர்லேயே நிற்கி இந்த வாகனம். DAE 6170 super AC. பாருங்க, உள்ள கூடெல்லாம் நீட்டாக அடித்தபடியே இருக்குது. இங்கே நிற்கிற இப்போ வாகனம் ரெண்டும் கூட அடித்த மாதிரியே இருக்குது. பொலிரோவும் அப்படித்தான், இந்த சூப்பர் ஏசியும் அப்படித்தான் நிற்கு. Turbo power super AC.
இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? இதுக்கு வந்து 25 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு முற்பணம் வந்து எவ்வளவு? முற்பணம் ஒரு 8 லட்சம் இருந்தால் இந்த சூப்பர் ஏசி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கான ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
ஃபுல் பேமெண்ட் வந்து 32.50.
32.50 ஃபுல் பேமெண்ட் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மற்ற இதுக்கு 8 லட்சம் முற்பணத்தோடையும் எடுக்கக்கூடியதாக இருக்குது. மீதி வந்து லீசிங் வசதி இங்கேயே வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. இங்கே ஓனரே அதுக்குரிய வசதிகளை செய்து தருவார். இது வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஓடின கிலோமீட்டருக்கு குறைவு, ஃபர்ஸ்ட் ஓனரில் நீண்ட ஒரு சூப்பர் ஏசி தான். உங்களுக்கு சில பேருக்கு நீட்டான பராமரிப்பில் என்ற வாகனம் எடுக்கணும் என்று இருப்பியால் அவைக்கு ஏற்றது தான் இந்த ரெண்டும் சூப்பர் ஏசியும் பொலுரோவும் நான் இப்போ எடுத்து போட்ட ரெண்டும் நீட்டான பராமரிப்பில் ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்று குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின வாகனங்கள் தான். உள்பக்கத்தையும் பார்ப்போம். பாருங்க, உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. மேனுவல் கியர் தான். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். ஒரிஜினலாக 32,000 தான் ஓடி இருக்குது. 32,800 ஒரிஜினல் கிலோமீட்டர். ஏனெண்டா இது வந்து கூட யாழ்ப்பாணத்தில் ஓடின வாகனங்கள்லாம், உள்ளூருக்குள்ளே சும்மா வீட்டு தேவைகள் கடை தேவைகளுக்கு ஓடின வாகனங்கள்லாம். உள்பக்கங்களை நீட்டாக பாருங்க. டேஷ்போர்ட்டுகள், ஸ்டீரிங்கள், இந்த சைட் பக்கங்கள் எல்லாம் நீட்டாக நிற்கு. ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரு வாகனம் தான். பாருங்க, பின்னுக்கு இந்த கூடெல்லாம் நீட்டாக இருக்குது, அடித்தபடியே இருக்குது. கூடு நீட்டாக அடிச்சிருக்கு. ஒரிஜினல் பெயிண்டுகள், இந்த தட்டுகள் எல்லாம் நீட்டாக இருக்குது. ஒரு அடி நலிவு சில பேர் கொண்டாந்து பின்பக்கங்களில் விட்டு முட்டி நெளிஞ்சு கிடக்கும், அப்படி ஒன்றும் இல்லை, நீட்டான முறையில் இருக்குது. டயரை பாருங்க, 4 டயரையும் காட்டுறேன். முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. டயருக்கு வீல் கப் எல்லாம் போட்டு நீட்டாக தான் வச்சிருந்துருக்குறேன் இந்த ஓனர் இந்த சூப்பர் ஏசியை. உள்ளுக்கும் பார்ப்போம். நான் புது டயர் இருக்குது, அப்படி எக்ஸாவில் புதுசாகவே இருக்குது. உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. அதாவது இப்போது தட்டெல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. ஒரு நெளிவு கிழிவு பேரங்கள் இரும்போல ஏற்றி தூக்கி போட்டு நெளிஞ்சு கிழிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன ஒரு சொப்டான சாமான்கள், பிஸ்கெட்டுகள் அப்படி சின்ன சின்ன கடைக்கு சின்ன நார்மல் சாமான் ஏற்றின மாதிரி தான். அந்த பொடியை பார்க்க தெரியும் எப்படி இந்த வாகனம் ஓடி இருக்கு பண்ணுறதை. அவ்வளோத்துக்கு பொடி க்ளீனாக இருக்குது. இந்த டிஏஜி டாட்டா சூப்பர் ஏசிக்கு ஓனர் சொல்கிற விலை 32.50. லீசிங் வசதி இங்கே செய்யலாம். உங்களுக்கு முற்பணம் 8 லட்சம் ரூபாய் கொண்டு வந்தால் மீதி லீசிங் போட்டு இங்கே செய்து கொள்ளலாம். 8 லட்சத்துக்குள்ள, 8 லட்சம் இல்லை 9 லட்சத்துக்குள்ள உங்கள்கிட்ட பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கு, உங்கள்கிட்ட முதல் லீசிங் போட்ட உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸில் பொறுத்து கூடுதலான லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நார்மலான இதாக இருந்தால் உங்களுக்கு கூடுதலான லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒன்று நிற்க டிஏவி 6237 மகேந்திரா மேக்ஸிமோ மேக்ஸிமோ புல. இது எத்தனை ஆண்டுண்ணா?
இது 2015 15.
2015 ரிஜிஸ்டர் பண்ணது. உற்பத்தியும் 2015 ஸ்ரீலங்காவில் இறக்குமதி செய்யப்பட்டது. இதுவும் ஒரு அலுமினியம் பொடியோடு இருக்குது பாருங்கள். இங்கே நிற்கிறதுல பொடிகளோடையே நிற்க பாருங்கள். அலுமினியம் பொடி, நீட்டான பொடியோடு நிற்கு. First owner, first owner. Tyre வந்து முக்கா கண்டிஷன் டயர்களோடு இருக்குது பாருங்கள். க்ளீனாக இருக்குது. நீங்கள் பொடி பழங்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாகனத்தை எடுக்கலாம். உள்பக்கத்தையும் பார்ப்போம் பாருங்க. உள்ளுக்கு நீட்டாக அந்த சிப்போட்டை நாட்டிட்டு நீட்டாக இருக்குது. ஒரு கடைக்கு தேவையான கடைக்கு எடுக்கலாம். இல்லை சின்ன பிஸ்கெட்டுகள், அந்த சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் சேல்ஸுகள் செய்கிறார்களுக்கெல்லாம் இந்த வாகனம் திறமான வாகனமாக இருக்கும். டிஏவி நம்பர் தான். குறைஞ்ச மைலேஜ் ஓடி இருக்குது. நீட்டான பராமரிப்பில் நின்று இருக்கு. இந்த மூன்று வாகனம் தான் காட்டப்போகிறோம். மகேந்திரா பொலுரோ, மகேந்திரா மேக்சிமோ, டாடா சூப்பர் ஏசி மூன்றும் பின்னு கூட அடித்த க்ளீனான வாகனங்கள்லாம். இந்த மகேந்திரா மேக்சிமமும் இந்த டாடா சூப்பர் ஏசியும் பாருங்க கூட அடிச்சிருக்கு. இதுகள் வந்து பிஸ்னஸ்கள் உங்களை சிறு தொழில் செய்கிறாக்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இந்த டிஏபி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது உள்ளுக்கு பாருங்க, எல்லாம் சீட் கவர்கள் அடித்து நீட்டாக தான் உள்பக்கங்கள் இருக்குது. இது ஒரிஜினலாக 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது பாருங்கள். நீட்டான முறையில் இருக்குது. நல்ல பராமரிப்பில் ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற வாகனங்கள் தான். கூடுதலாக யாழ்ப்பாணங்களில் நிற்கிற ஓடின வாகனங்கள் பெரிய லாங் ட்ரிப் ஓடி இருக்குது. அது இன்ஜினியர் உள்ளூரில் கடைகள் தேவைக்கு ஓடின வாகனங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனங்கள். இந்த மகேந்திரா மேக்சிமோ ஓனர் சொல்கிற ஃபுல் பேமெண்ட் 20,50,000 ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு நீங்கள் முற்பணம் மட்டும்தான் கொடுத்து எடுக்க போறீங்க, மீதி லீசிங் போட போறீங்க என்றால் வெறும் 7 லட்சம் ரூபாயோட வந்தால் இந்த வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் நீட்டான முறையில் நிற்கு. அதை விட நாங்கள் இங்கே இப்போ ரெண்டு மூன்று வாகனமும் க்ளீனான முறையில் அன்றைக்கி பாருங்கள். சூப்பர் ஏசி மகேந்திரா மேக்சிமோ பாருங்கள், குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனபடியாக தான் இந்த வாகனங்களை நாங்கள் எடுத்து போடுறது. பட்டை அடித்தது நல்லா ஓடினத்தை நாங்கள் எடுத்து போடுறதும் இல்லை. க்ளீனான வாகனங்களை எடுத்து போடுறது. ஏனென்னா நீங்களும் வந்து எடுக்கிற நீங்கள் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போகணும். பாருங்க, அதே மாதிரி தான் இந்த பொலுரோ டிஏஹெச் நம்பர் 2020, மாற்றமே இல்லை. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் இருந்து 2020 ரிஜிஸ்டர் பண்ணது.
நீங்கள் இது இந்த விலை நான் சொல்லியிருப்பேன், 46,50,000 ரூபா. முற்பணம் ஒரு 12 லட்சம் இருந்தால் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் க்ளீனான வாகனங்களை நாங்கள் எடுத்து போடுறோம். நீங்கள் நம்பிக்கையாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன்னு, எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு விரும்பின வாகனங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் அந்த வாகனத்தின் நம்பர்களை சொல்லி ஓனரோட கதைச்சு என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்றதை நீங்கள் ஒருக்கா தெளிவாக அறிஞ்சு கொண்டு வந்துடுங்க. நன்றி, வீடியோ பார்த்தமைக்கு.